அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ideal Literacy Home. இஸ்லாம் பார்வையில் தமிழர்களின் நாகரீகம். தமிழ்மொழி என்பது மிகவும் பழமையானதும் செம்மையானதும் பண்பட்ட மொழியும் ஆகும். இஸ்லாமிய மார்க்கம் பின்பற்றுவது ஏக இறைவன் அருளிய திருமறையான குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறைகளையும் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய நல்லொழுக்கங்களும் வாழ்க்கை நெறிகளும் அவர்கள் வாழ்ந்த கால காலத்திற்கு முன்னரே தமிழர்களின் மத்தியில் காண முடிந்ததாக இலக்கியங்கள் மூலம் தெளிவாக தெரிகிறது. ஆகவே நல்லறங்கள், வாழ்வியல், பொருளியல், நாகரீகம், கலாச்சாரம் போன்றவற்றை வலியுறுத்தவே தீன் வழியில் தமிழர்கள் நாகரீகம் ஒரு பார்வை என்ற தலைப்பை நான் எடுத்துள்ளேன். எடுத்துக்காட்டாக, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பது ஔவையாரின் கூற்று. தாய் தந்தையர் கண்கண்ட தெய்வம் ஆவர் என்பது இதன் பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு மக்களிலேயே மிகவும் தகுதியானவர் யார் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் தாய், பிறகு உன் தாய், பிறகு உன் தாய், பிறகு உன் தந்தை என்று அதற்கு பதிலளித்தார்கள். இதிலிருந்து தாய் தந்தையின் முக்கியத்துவத்தை தமிழ்ச் செய்யுள் கொன்றைவேந்தன் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தை மூலமும் இதிலிருந்து விளங்குகிறது. ஆகவே இது போன்ற நற்கருத்துக்களை, நற்செயல்களை நாம் பின்பற்ற வேண்டும். இவ்வாறாக நல்லெண்ணங்களை விதைப்போம், நற்செயல்களை விளைவிப்போம், நல்லறங்களை அறுவடை செய்வோம். கற்றனைத்து ஊறட்டும் அறிவு. நன்றி, வணக்கம்.